Bigg Boss Tamil season nine first Saturday episode Vijay Sethupathi அவர்கள் வந்து தொகுத்து வழங்கினார். ஃபுல் ஷோ ஓகே, நார்மலாக போயிட்டு இருந்தது. எது வரைக்கும் அப்படின்னா, விஜே பார்வதியை எல்லாரும் டார்கெட் பண்ணி உங்களால் தான் நீங்கள் ஒரு பெரிய மகா நடிகை அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க தெரியுமா? அப்போ இருந்து ஷோ வந்து பீக்கில் போக ஆரம்பிச்சது. இதில் முக்கியமான ஒரு சூப்பர் சீன் என்ன அப்படின்னா, அவங்க எல்லாருமே ஆக்டிங் அப்படின்ற பட்டம் அவங்க மேலே கொடுத்தாங்க இல்லையா? எபிசோடு முடியும் போது லாஸ்ட்ல நோட் பண்ணீங்கன்னா அழுது திவாகர் கூட பேசிட்டு இருப்பாங்க. திவாகரும் வந்து பார்வதிக்கு ஒரு சப்போர்ட் கொடுப்பாரு. நீ வந்து ஒரு கடைசி ஃபைனல் வரைக்கும் போவ, நீ ஒரு ஸ்ட்ராங்கான பொண்ணு அப்படின்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ பயங்கரமா ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் வந்து சாக்லேட் கொடுப்பாரு. சாக்லேட் வாங்குற வரைக்கும் ஆ ஓகேடா அப்படின்னு சொல்லி அமைதியா இருந்துட்டு போன உடனே எங்க வந்து ஆக்ஷன் கட் பண்ணாங்களோ திரும்ப அந்த கட்ல இருந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. இது உண்மையா இல்லை நடிப்பா அப்படின்றது அவங்க தான் சொல்லணும், இல்லை நீங்க பாக்குற உங்களுக்கே என்னன்றது தெரிஞ்சிடும். ஜஸ்ட் அந்த சீன் நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு தடவை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஒன் மினிட் தான், அது தேர்ட்டி செகண்ட் தான். லாஸ்ட் தேர்ட்டி செகண்டில் அவங்களோட ஆக்டிங் நல்லா இருந்தது. ஃபைன். இந்த வீக்கில் என்ன நடந்தது, ப்ளஸ் இந்த எபிசோடில் விஜய் சேதுபதி அவர்கள் யாரெல்லாம் ரோஸ்ட் பண்ணார், யாரெல்லாம் எப்படிலாம் மாட்டினாங்க, என்ன மாதிரியான விஷயங்களை ஹவுஸில் இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் நோட் பண்ணியிருந்தாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த வாரத்தில் பல விஷயங்கள் நடந்தது. நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் லைக் தண்ணி பிடிச்சதாக இருந்தாலும் சரி, உப்பு போட்டதாக இருந்தாலும் சரி, வீடு கிளீனிங்காக இருந்தாலும் சரி, அதே மாதிரி கிச்சன் வந்து சரியில்லாமல் இருந்தாலும் சரி, பிக் பாஸே வந்து டிவி போட்டு நீங்கள் வந்து வேலை சரி வேலை செய்யலை அப்படின்னு காட்டினதும் சரி, சண்டை போட்டது, அதுக்கப்புறம் நந்தினி அவங்க எமோஷனல் ஆனது, செத்தா ரெண்டு பேர் செத்தா எப்படி இருக்கும்னு சொல்லி உக்காந்து பேசுனது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வீட்டுக்குள்ளே நடந்தது. ஆனால் எவ்வளோ விஷயங்களை வந்து விவாதிச்சாங்க. ஏன் எல்லாரும் எல்லா விஷயத்தையுமே யோசிக்காம பார்வதியை பிளேம் பண்ணும்போது கனி அப்படின்ற ஒரு பெர்சன் வந்து பார்வதியை பிளேம் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்படி அப்படின்னா, துஷார் தான் வின் பண்ணணும்னு பார்வதி நினைச்சாங்க. ஏன்னா இப்போ துஷார் வந்து பார்வதி சொன்னா கேட்பாங்க அப்படின்றது அவங்களுடைய மனநிலை. ஸோ அப்படி துஷார் வின் பண்ணா சந்தோஷம் அப்படின்னு நினைச்சவங்க சாயங்காலம் நந்தினி கத்திட்டு இருக்கும்போது துஷார் வந்து விஜய் பார்வதியை அலோவ் பண்ணலை. ஏன்னா அவங்க எமோஷ்னலாக கத்திட்டு இருக்காங்க நந்தினி. ஸோ இந்த இடத்துல நீங்கள் பேச வேண்டாம் அப்படின்னு கத்தும்போது பார்வதி துஷார் சொன்னதை கேட்காம அவனுக்கு எகெயின்ஸ்டாக நின்றுட்டு என்னெல்லாமோ பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற ஒரு பிளேமை வச்சு தான் விஜய் பார்வதியை வந்து நாமினேட் பண்ணி இவங்க ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கனி ஸ்டார்ட் பண்ணாங்க. கனி அவங்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கண்டினியூவாக எல்லாருமே என்ன பண்ணாங்க அப்படின்னா விஜய் பார்வதி மேலே ப்ளேம் பண்ண ஆரம்பித்தாங்க. இவங்க பண்ணுறது எல்லாமே நடிப்பு, ஃபுல்லாக ஆக்ஷன் கட்டு, இவங்க வந்து முன்ன முன்னாடி ஒருத்தங்க கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு பின்னாடி வேற விஷயங்களை கறந்துக்கிட்டு வேற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ப்ளேம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இது எல்லாமே பார்வதியை வந்து எமோஷ்னலாக ட்ரிகர் பண்ணிச்சா, இல்லை இவங்க எல்லாமே நம்மளை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்களேன்னு கடைசியில் உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்களா, இல்லை வேற கேமே நமக்கு தெரியாதே, மொதல் வாரத்திலே கண்டுபிடிச்சிட்டாங்களேன்ற மனநிலைக்கு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ பட் எனிவே பார்வதியை வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணி அவங்கள அவங்களால எபிசோடை வந்து கொஞ்சம் அப்படியே ஹீட்டப் பண்ணாங்க. எல்லாருமே தமிழ்நாட்டில் இருந்த எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் பீப்புள் வந்து எப்படா பார்வதி மாட்டுவாங்க, அவங்க கேரக்டரே பயங்கரமாக இருக்குது, அவங்க பயங்கரமாக பொட்டன்ஷியலாக இருக்காங்க, நல்லா பேசுகிறாங்க, நல்லா விளையாடுறாங்கன்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. எல்லாருக்குமே பார்வதி மேலே ஒரு வஞ்சகம் இருக்குது. இருக்குதானே? இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, எனக்கு தெரியும். ஸோ அதனால என்ன ஆச்சுன்னா பார்வதி அதுக்கேற்ற மாதிரியே மாட்டிக்கிட்டாங்க. அவங்களோ அவங்களோட இன்டென்ஷனே என்ன அப்படின்னா ஹோல் குரூப்புமே அவங்களோட கண்ட்ரோலில் இருக்கணும், அவங்களோட அட்டென்ஷனில் தான் இருக்கணும், good or bad whatever it is அவங்கள தான் ஃபோக்கஸ் பண்ணணுன்றதுல அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணுறாங்க, அது நடக்கவும் செய்யுது. பிக்பாஸ் பேட்டர்ன் என்ன? உள்ளே போகணும், ஒருத்தங்க கிட்ட நல்லபடியாக இருக்கணும், பின்னாடி போய் பேசணும், இன்னொருத்தவங்க கிட்ட சண்டை போடணும், சாரி கேட்கணும், அதுக்கப்புறம் வீக்கெண்ட் எபிசோடு வரும்போது சார் நான் செஞ்சதெல்லாம் தப்பு, மன்னிச்சிடுங்க சார், நான் திருத்திக்கிறேன்னு சொல்லணும், அதுக்கப்புறம் திரும்ப அதே வேலையை கண்டினியூ பண்ணணும். இதுதானே பிக்பாஸ் பேட்டர்ன். அதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்ட ஒரே ஆள் பார்வதி மட்டும்தான். பட் விஜய் சேதுபதி கா வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணும்போதே அவர்கள் என்ன பண்ணாருன்னா ஆதிரையை வந்து ரோஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. உக்காந்துக்கிட்டே வந்து பேரை சொன்னது வந்து ஒரு அவமரியாதையாக இருக்குது, நீங்கள் ஏன் மற்றவங்களாம் சொல்லும்போது ஒரு பேட்டர்ன் அவங்க ஃபாலோ பண்ணும்போது நீங்களும் அதையே ஃபாலோ பண்ணலாமே அப்படின்ற மாதிரி கொஷின் பண்ண ஆரம்பித்தார். ஸோ இந்த இடத்துல பல பேருக்கு பல விதமான கருத்துக்கள் தோன்றி இருக்கலாம். எங்கே அப்படின்னா கமலஹாசன் சார் அவர்கள் எப்படி பண்ணார், விஜய் சேதுபதி அவர்கள் ஏன் இப்படி பண்ணுறாரு, அவர் வந்து கமலஹாசன் சார் இருந்திருந்தா இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாருன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவரும் ரோஸ்ட் பண்ணக்கூடியவர் தான், அது மனநிலைக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாறும்னு வச்சுங்களேன். But attitude and the way of expression அப்படின்றது உண்மையிலேயே அந்த இடத்துல தெரிஞ்சுது. ஆதிரை அவங்க ஆ ஓகே ஆ ஓகே அப்படின்னு அது ஒரு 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 மாதிரி ஒரு ஸ்லாங்கில் கேட்டாங்க தெரியுமா, ஆ நீங்கள் சொன்னால் நான் கேட்கணுமா அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிற மாதிரி இருந்தது. எல்லாருக்குமே அப்படி தான் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும் பொதுமக்கள் பார்க்குறவங்களுக்கு. இதில் பல பேருக்கு பல கருத்துக்கள் இருக்கும். ஏன் அவங்க அப்படி சொல்லக்கூடாதா, ஏன் இருக்கக்கூடாதா, எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ நாலு பேர் எழுந்து பேசும்போது எழுந்து பேசுவாங்க அப்படின்றது தான் நம்ம எதிர்பார்க்குறது. சரி, அவங்க அப்படி உக்காந்து பேசுகிறாங்க அப்படின்னா அது சொல்லி கொடுத்து பண்ணாங்களா இல்லை வேணும்னே பண்ணாங்களோ யாருக்கு தெரியும். பட் ஆதிரையோட கேரக்டர் அதுதான், ஆட்டிடியூடும் அதுதான், அவங்க பிஹேவியர் அப்படி தான் இருக்கும். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே பார்த்தாலுமே அவங்க ஒவ்வொருத்தங்க கிட்ட கொஷின் பண்ணுறதும், பிக் பாஸை கொஷின் பண்ணுறதும், பிக் பாஸ் நீங்கள் என்ன பெரிய ஆளா அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது பிரவீன் காந்தி அவர்கள்கிட்டையும் கொஞ்சம் விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து கேள்வி கேட்டார். சார், பொதுவாக ஒரு விஷயத்த சொல்கிறீங்க அப்படின்னா அது எல்லாருமே எடுத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது கரெக்டான பாயிண்ட் தான், கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். பட்டு இப்படி ஒரு டைரக்டர் லெவலில் பெரிய அளவில் அடிபட்டு வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தருக்கு அந்த விஷயம் தெரியாமல் இருந்திருக்குமா? ஆனாலும் ஒரு பொது மேடையில் ஒரு ஓப்பனான ஒரு கண்டென்ட், ஒரு டாப்பிக்கை வந்து ஒரு அட்வைஸ்னே வைங்களேன் சொல்லும்போது அது எல்லாரும் எடுத்துக்க முடியும், எடுத்துக்க முடியாது. பார்க்குற ஆடியன்ஸ்க்கே வந்து பிடிக்கும், பிடிக்காது. அது விஜய் சேதுபதி அவர்கள் சுட்டி காட்டினது ஒரு கரெக்டான மாதிரி. திவாகர் அவரையும் விஜய் சேதுபதி அவர் வந்து அவருடைய ஸ்டைலிலேயே அவருடைய பாணியிலேயே அட்வைஸ் பண்ணி ஓட்டமும் செஞ்சார். அவருக்கு வந்து அட்வைஸும் கொடுத்துருக்காரு. ஆனால் திவாகருக்கு அது புரிஞ்சுதா புரியலையா, இல்லை பார்வதி சொன்னாதான் அவருக்கு திரும்ப மண்டையில ஏறுமான்னு தெரியல. ஆனால் கரெக்டாக அவருக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்த அவரோட பாணியிலேயே சொல்லிட்டாரு. அவரையே பெரிய கண்டென்ட்டாக இவர் யூஸ் பண்ணிக்கல விஜய் சேதுபதி அவர்கள். ஆனால் கம்ருதீனை நிறைய வச்சு செஞ்சார். அவருக்கு தேவை, கம்ருதீன் அவருக்கு தேவை கண்டிப்பாக. ஒருத்தங்களை வந்து பாடி ஷேமிங் பண்ணதுக்கும் ப்ளஸ் அவரோட பிஹேவியருக்கும் கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் அத்தனை பேர் முன்னாடி இந்த எபிசோடில் நீ இப்படிதான்ப்பா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறார் தெரியுமா? அதை அதை கூட இன்னும் புரிஞ்சிக்க முடியல. ஒரு டாபிக் கொடுத்து அதை பற்றி பேசுனா விஜய் பார்வதி நேம சொல்லிட்டு திவாகரை பற்றி பேசியிருக்காங்க. அதுக்கு திவாகரை பற்றியே சொல்லியிருக்கலாமே. உனக்கு யார் ஆக்டிங் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தா திவாகரையே டைரக்டாக சொல்லியிருக்கலாம். அதுக்கு ஏன் விஜய் பார்வதி நேமை எடுத்து திவாகர் பேசுறாரு? கடைசியில் இவரே கேட்குறாரு, உங்களுக்கு ஒரு டாபிக் உங்ககிட்ட நான் எதை பேச சொன்னேன் உங்களுக்கு புரிஞ்சுதான் பேசுறீங்களா, இதுக்கு மேலே நீங்கள் பேசவே வேண்டாம் வச்சிருங்கன்னு சொல்லிட்டு கம்ருதீனை பயங்கரமாக அவர் வந்து கண்டிச்சிருக்கு. யார் யார் என்னென்ன கான்ட்ரிபியூட் பண்ணீங்க இந்த வீக்கு பிக் பாஸ் ஹவுஸ்க்காக அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயங்களை சொன்னாங்க. பட் விஜய் சேதுபதி வந்து அரோரா அவர்களை வந்து நீங்கள் எப்படி ஒரு லக்ஸரி டீலக்ஸ் உள்ள இருந்துக்கிட்டு வெளியவே தெரியாமல் நீங்கள் உள்ளேயே ஒளிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கொஷின்ஸ் பண்ண ஆரம்பித்த உடனே அரோரா இந்த ரெண்டு கொஷின் மூணு கொஷின் விஜய் சேதுபதி அவர்கள் கேட்டதுக்கே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் ஒன்றும் பெருசாக கேட்கவும் இல்லை, பெருசாக கண்டிக்கவும் கிடையாது அரோரா அவர்களை. இதுக்கே அவங்க வந்து அழ ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இவங்களுக்கு எந்த அளவுக்கான ஒரு கெப்பாசிட்டி இருக்கு மூவ் ஆகுறதுக்கு. பிக் பாஸ்ல உள்ள வந்திருக்காங்க, ஆஹா ஓஹோ அப்படின்னு அமைதியாக இருந்துட்டு போயிடலாம் அப்படின்றது தான் அவங்களோட எண்ணம்னு நினைக்கிறேன். நமக்கெல்லாம் வந்து ஈஸியாக ஒருத்தவங்களை நாமினேட் பண்ணி வெளியே அனுப்புறதுக்கு இவங்கெல்லாம் ஒரு ஒரு ஈஸியான ஒரு இதுன்னு வச்சுங்களேன். எவிக்ஷன் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியான ஒரு கண்டஸ்டன்ஸ். உள்ள விளையாடுறவங்களை மட்டும் விட்டுட்டு யார் சும்மா இருக்காங்களோ இவங்களெல்லாம் ஒவ்வொரு வாரமாக ஈஸியாக அனுப்பி விட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். உள்ள மற்றவங்க ப்ளே பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க, நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணுவாங்க. அதையெல்லாம் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த மாதிரியான சும்மா இருக்கிற ஆளுங்களை பற்றி மைண்ட் பண்ணி டென்ஷன் எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் வந்து குத்தி காட்டுறாரு, நீ எல்லாம் சும்மா தான் இருக்கா சும்மா தான் இருக்கான்ட்டு. ஆனால் எனக்கு ஒரே டவுட் என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் அந்த அப்சரா அவங்கள யாரும் நாமினேட் பண்ணலை, யாரும் குறை சொல்லலை, டிவிலையும் வரலை, இன்னைக்கு இந்த ஷோலையும் அவங்கள நிறைய கேள்வி கேட்கவும் இல்லை. அவங்களா இருக்காங்க, அவங்களா போறாங்க, என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு வெளியே சுத்தமா தெரியல.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஒரு வாரத்து இந்த வாரத்து ஃபுல் எபிசோட்லயே நீங்க அவங்க பேசுனதை கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வார்த்தைகள் பேசியிருப்பாங்க, அவ்வளவுதான் நீங்க கேட்டிருப்பீங்க. அதுக்கு மேலேயே எனக்கு தெரிஞ்ச மாதிரியே அவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியல. அதே மாதிரி எஃப்ஜே அவர்களை பத்தியும் அவர் பண்ண ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பா கேட்டார், கரெக்டான விஷயம்தான். அந்த தட்டுனது, அதுக்கப்புறம் வெட்டிடுவேன்னு சொன்னது, இது வந்து கண்டிப்பா கேட்கணும், கேட்டாரு. பட் கண்டிச்சிருக்கலாம் இன்னும். இது வந்து பயங்கரமா கண்டிச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம், எப்படி வந்து உங்களை வந்து பார்ப்பாங்க வெளியில அப்படின்ற மாதிரி. பட் அவர் கண்டிச்ச மாதிரி தெரியல. நீங்க தப்பா இருக்கிறத திருத்திக்குங்க, நீங்க உங்க நீங்க விளையாடுற விளையாட்டையே விளையாடுங்க அப்படின்னா அவர் தான்ப்பா உண்மையா நடிச்சிட்டு இருக்காரு. சும்மா என்னவோ இவங்க எல்லாமே வந்து ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணணுன்றதுக்காகவே அப்பப்போ அப்படியே போய் நிற்பாங்க. ஆஹ் என்னம்மா இப்படியாம்மா, அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்தது வந்து லெவல் டூ, ஃபர்ஸ்ட் லெவல் வந்து பொறுமையாக கேட்பாங்க. லெவல் டூ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அப்படியே வந்து ஒரு அக்ரஷன் வர ஆரம்பிக்கும். லெவல் த்ரீ இதை தூக்கி போடு, அதை தூக்கி போடு, அப்படி கற்று இப்படி கற்று. லெவல் ஃபோர் அவன் இப்படி பண்ணா இவன் இப்படி பண்ணா. அவர் விஜய் சேதுபதி அவர்கள் கேட்டது கரெக்டான ஒரு விஷயம். எப்படின்னா, ஏப்பா அந்த அந்த ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா, நீ வந்து வெட்டிடுவேன்னு சொன்னல, அந்த சம்பவத்துக்கும் உனக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இல்லை சார். அப்புறம் ஏன் இல்லை திவாகர் அவர்கள் வந்து கையை தூக்கி தூக்கி பேசினாரா, அந்த கோபத்துல நான் வந்து வெட்டிடுவேன்னு சொல்லிட்டேன். உம் கோவம் வந்தா வெட்டிடுவீங்க அப்படிதானே, இல்லையா எதையாவது போட்டு உடைப்பீங்க அப்படிதானே. நடக்கட்டும் நடக்கட்டும், இந்த விஷயம் வந்து இவர் திருத்த போறது கிடையாது. இந்த வாரம் பார்ப்போமே என்ன பண்றாருன்னு, இந்த வாரம் எதை தூக்கி உடைக்க போறாருன்னு அடுத்தது வெயிட் பண்ணி பொறுத்து இருந்து பார்ப்போம். அதே மாதிரி இந்த லக்ஸரி வீட்டில் இருக்கிறவங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ற மாதிரியே கம்ருதீன் அவர் வந்து பேசிட்டு இருந்தாரு. நீங்க ஏன் உங்க டாஸ்க் நீங்க பண்ணும் பொழுது, அதாவது அந்த தண்ணி பிடிக்கிற அந்த விஷயங்கள் பண்ணும் பொழுது உங்க வீட்டுக்காரங்க, ஐ மீன் உங்க லக்ஸரி ஹவுஸ்ல இருக்கக்கூடியவங்க உங்களை உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வரல அப்படின்ற கொஷின் கேட்கும்போது அவர் பட்டு பட்டுன்னு பேசிட்டு போக வேண்டியது தானே. அது என்ன உக்காந்துக்கிட்டு அவங்கள காப்பாத்துற மாதிரி பேசுறது? ஆமா சார் யாருமே வரல, எனக்கு யாருமே காப்பாத்தல சார், என்னை யாருமே பண்ணல, பேசாம இங்க இருந்து நான் வெளியில போயிடலான் இருக்கேன், அங்க போய் நான் பிக்பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் கூட நான் இருந்து சந்தோஷமா இருக்கலான்னு பாக்குறேன்னு பேச வேண்டியது தானே. அது வந்து என்னெல்லாமோ பண்ணி அப்படி பேசி இப்படி பேசி அவர் வாங்கி கட்டின விஷயங்கள் வந்து அந்த எபிசோடு அந்த மொமெண்ட் அவரை எந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணாரோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இவன் தான் யார் கண்டிப்பா வாங்கணும்ட்டு ஒரு ஒரு சிலர் கங்கணம் கட்டிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கமருதீனை திட்ட ஆரம்பிச்ச உடனே எல்லாருக்குமே பிடிச்சி போச்சு. பிக் பிக் பாஸோட அந்த ரேட்டிங் வந்து அப்படியே பட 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 படன்னு ஏற ஆரம்பிக்குது. கேட்டாரு, ஏன்னா அந்த வீட்லயே எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு ஒரு ஆட்டிடியூடும் ஒர்ஸ்டாவும் நடந்துக்கிறது கமருதீன் தான். அவர் ஒன்று அவரை மாத்திக்கணும், இல்லையா இந்த அவர் மாறணும், இல்லைன்னு வச்சுங்களேன் இதுதான் அவர் ரியாலிட்டி அப்படின்னா வெளியில வரும்போது யாருமே அவர் மதிக்க மாட்டாங்க. ஸோ அந்த இடத்துல கமருதீன் அவர் வந்து அவர் ஓட்டினதும் சரி, அவரை வச்சு செஞ்சது ரொம்ப தேவையான ஒரு விஷயம், நல்ல விஷயம். இன்னும் கொஞ்ச நேரம் இழுத்து ஓட்டியிருக்கலாம். பட் டாபிக் மாறிச்சு, ஆக்டிங் யார் பண்ணுறாங்கன்ட்டு. அப்போதான் எல்லாமே ஷோவை வந்து திருப்பி இந்த ஆக்ஷன் கட் அப்படின்ற அந்த ஒரு சீக்வன்ஸ் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கம்ருதீன் தான் வந்து ஒரு ஹாட் டாப்பிக்காக இருந்தார். கம்ருதீன் மட்டும்தான் இருந்தார். மற்றவங்களெல்லாம் வந்து பாராட்ட செஞ்சார். ஒரு சிலரை தண்ணிக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்காகவும் ஒரு சிலரை வந்து ரோஸ்ட் பண்ணவும் செஞ்சார். இதில் அள வச்ச ஒரு ஆளை யார் அப்படின்னா அரோரா. ஓகே, இது வரைக்கும் போச்சா. அடுத்தது தான் அந்த ஆக்ஷன் கட் சீக்வன்ஸ் வர ஆரம்பிச்சது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திவாகர் பேசினார், அவர் கம்ருதீனை வந்து ப்ளேம் பண்ணார். அப்புறம் இன்னும் ரெண்டு பேரும் ப்ளேம் பண்ணார். ஓகே, நமக்கு வந்து திவாகர் வந்து அப்படித்தான், அவரை விட்டுருங்க. அடுத்தது அரோரா வந்துட்டு எஃப்ஜேவை ப்ளேம் பண்ணார். எஃப்ஜே வந்து திவாகரை ப்ளேம் பண்ணார். அப்புறம் பார்வதி கெமியை ப்ளேம் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது வந்தாங்க கனி. கனி வந்த உடனே ஒரே கைத்தட்டல் வந்து கரெக்டாக பார்வதியை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணாங்க. எப்படி இதுக்கு முன்னே சொன்ன மாதிரி தான் துஷார் கேப்டன் ஆனால் சந்தோஷம், ஆனால் அவன் வந்தால் எல்லாரும் இவ இவங்க டாமினேட் பண்ணலான்னு நினச்சாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. கடைசியில் வந்து நந்தினி பேசும்போது துஷார் விடாத உடனே இவங்க அவனுக்கு எகெயின்ஸ்டாக போக ஆரம்பிச்சாங்கன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. கரெக்டாக இந்த டாப்பிக்கை வச்சுங்க. அதுக்கு அடுத்தது வந்த எல்லாருமே இதையே தான் பிடிச்சி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பார்வதி தான் ஹைலைட்டு. கடைசியில் பார்வதியை பிரேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதியை பிரேக் அவுட் பண்ணி அள வச்சுட்டாங்க கடைசியில். பட் பார்வதியை பற்றி மக்கள் சொன்ன கருத்து, ஐ மீன் உள்ளே இருக்கிற ஹவுஸ்மேட் சொன்ன கருத்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா பார்வதி உண்மையிலேயே அவங்க ஒரிஜினாலிட்டி கிடையாது. அவங்க வந்து அவங்க அவங்க கேம் பிளேயர். அவங்க ஒரு உண்மையான கேம் பிளேயர். கேம் இப்படி தான் விளையாடணும் அப்படின்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி விளையாடுறாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. நிறைய நாமினேஷன்ஸில் வருவாங்க. அவங்க அவங்க எதிர்பார்த்ததும் அதுதான். பட் இந்த இடத்துல என்னோட கொஷின் என்னன்னா, இந்த வாரத்தில் பல விஷயங்கள் நடந்தது. லைக் அந்த வா உப்பு போட்ட விஷயம், ஓகேவா. அடுத்தது வீடு கிளீனிங் பண்ண விஷயம், வீடு கிளீனிங்கில் வந்த பிரச்சனை, முதலாளி தொழிலாளின்ற பிரச்சனை, அப்புறம் அந்த சண்டை சண்டை நடக்கும்போது அந்த கண்ட்ரி ப்ரூட் விஷயம், இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்தது. எனக்கே வந்து என்ன சொல்றது, இப்போ ரெக்கார்ட் பண்றதுனால டப்பு டப்புன்னு சொல்ல முடியல. ஆனால் நிறைய விஷயங்கள் நடந்தது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஏன் இந்த எல்லா விஷயங்கள்ல இருந்த எல்லாரையுமே ஒமிட் பண்ணிட்டு பார்வதின்ற ஒரு டாபிக்ல வந்து நின்னாங்க, அதுவும் நேற்று நடந்த விஷயத்தை வச்சு மட்டுமே நின்னாங்க அப்படின்னு நீங்க யோசிக்கணும் கண்டிப்பா. கனி அவங்களுக்கு இது வரைக்கும் அவங்க வந்து கிச்சன்ல மட்டும்தான் நிக்கிறாங்க. வேற மற்ற விஷயங்கள் நடக்கும்போது உள்ள இன்வால்வ் ஆகுறாங்க, இருக்காங்க. அவங்களுக்குன்னு அந்த இடத்துல ஃபீல் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நந்தினி. ஸோ நந்தினிக்கு அந்த இடத்துல அந்த உள்ளே போய் இவங்க வந்து இன்னும் கொஞ்சம் அதில் கண்டென்ட் எது நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து பார்வதி திவாகர்லாம் உள்ளே போனது உண்மைதான். ஆனால் அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, மற்ற கண்டஸ்டன்ஸ் ஏன் அந்த பாயிண்ட்ஸை வந்து கொண்டு வரலை அப்படின்றது தெரியலை. அவங்களுக்கெல்லாம் மறந்து போச்சா, இல்லை பிக்பாஸ் வந்து இன்னும் கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டு அவங்களை எல்லா விஷயத்தையும் ஞாபகப்படுத்த வைக்கணுமா, இல்லை இவர் நிறைய கொஷின்ஸ் இன்னும் கேட்கணுமா அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஓவராலாக இந்த ஷோ பார்க்கும்போது இப்போ நேற்று நடந்த சாட்டர்டே எபிசோடில் யாரும் எவிக்ட் ஆகலை. ஆனால் அந்த அளவுக்கு காரசாரமான கைத்தட்டல்களோடு எல்லாரையுமே உள்ளே இழுக்கிற அளவுக்கு போச்சான்னு கேட்டால் இல்லை.
லாஸ்ட் மொமெண்ட் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியாது. கமருதீனை திட்டுற வரைக்கும் நல்லா தான் இருந்தது. விஜே பார்வதியோட கண்டென்ட் வந்து நல்லா தான் இருந்தது. கடைசியாக விஜே பார்வதி கிரியேட் பண்ண அந்த தேர்ட்டி செகண்ட்ஸ் மொமெண்ட் அதுவும் நல்லா இருந்தது. இவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து நேற்று நடந்த எபிசோட். இதில் உங்களுடைய கருத்துக்கள் எது இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லலாம். நன்றி.